தூரத்தில் இருப்போரை பார்வையாலே விழ வைக்கும் மர்மம். வர்மக்கலைக்கென்றே உருவாகியுள்ள சிறப்பு கோயில். பாரம்பரிய வர்மக்கலையை கற்றுத்தர தனி பள்ளி. மெய்தீண்டா வர்மம் என்ற கலையின் மூலமா ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்புறமா உள்ளவங்களையோ கண்ணுக்கு தெரியாம நிக்கிறவங்களையோ வீழ்த்த முடியும்னு அந்த கலையில கை தேர்ந்த ஒருத்தர் இப்பவும் இருக்கிறதாவும் கேள்விப்பட்டோம். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷங்களுக்கு மேலா தனது சிறு வயதிலிருந்து இந்த வர்ம கலைக்காகவே வாழ்ந்துகிட்டு வர தலைமை ஆசான் ராஜேந்திரன் ஐயா தான் அதுன்னு தெரிஞ்ச உடனே பல அரிய தகவல்களை சேகரிக்க எங்க குழு அவரை நோக்கி புறப்பட்டது. மதுரையை நோக்கி எங்க குழு பயணிச்சப்ப அவருடைய மாணவர் ஒருத்தரை நாங்க சந்திச்சு பேசுற வாய்ப்பு கிடைச்சது. உடனே அவரையும் எங்க கார்ல கூட்டிக்கிட்டு நாங்க தலைமை ஆசான் ராஜேந்திரன் ஐயாவை சந்திக்க மதுரையிலிருந்து காரியாபட்டிக்கு போனோம். அங்க அவரை சந்திச்சு வர்ம கலையும் வர்ம சிகிச்சையையும் பத்தி உங்க மூலமா நாங்க தெரிஞ்சிக்க வந்திருக்கோம்னு அறிமுகப்படுத்திக்கிட்டோம். மதுரையில வைகை ஆற்று கரையோரமா இருந்த இடத்துல மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்த தலைமை ஆசான் ராஜேந்திரன் ஐயா மன்னர் காலத்துல ஆறாம் நூற்றாண்டிலேயே வர்மக்கலை போட்டி நடத்தியவர் நமது சடையவர்மன் பாண்டிய மன்னன். இது மாதிரி நிறைய தகவல் இருக்கு, இந்த வர்மக்கலை பயிற்சி முடியட்டும் பேசுறேன்னு சொன்னாரு. உடனே அங்க நடக்கிற பயிற்சியை நாங்க ஆர்வத்தோட படம் பிடிக்க ஆரம்பிச்சோம்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, வணக்கம். திரும்பியோ அடி. ரெண்டு, மூணு.
இதுக்கப்புறம் நம்ம கிட்ட பேச ஆரம்பிச்ச ஆசான் ராஜேந்திரன் ஐயா நோக்கு வர்மக்கலைய அகத்தியர் தான் தோற்றுவித்தார்னோ, நேர்ல பார்த்து ஒருத்தரை தாக்குறது, பார்க்காம ஒருத்தரை தாக்குறது, தூரத்துல இருந்து ஒருத்தரை தாக்குறது, இது எல்லாமே ஒருத்தரை தாக்கி வீழ்த்துவதுதான். இது மாதிரி பல அதிசயங்கள் இதுல இருக்குன்னாரு. nokku varmam ஆரம்பத்துல மேற்கு தொடர்ச்சி மலை காட்டு பகுதியில வன விலங்குகள் கிட்ட இருந்து மனிதன் தப்பிக்கவே உருவானதுங்கிற உண்மை ஆசான் ராஜேந்திரன் மூலமா எங்களுக்கு தெரிய வந்துச்சு. உலகத்திலேயே வர்மக்கலை தோன்றிய இடம் மேற்கு தொடர்ச்சி மலைன்னோ அத தோற்றுவித்தவர் அகத்தியர்னோ ரொம்பவே உறுதியா சொன்ன ஆசான் ராஜேந்திரன் ஐயா இந்த கலையை மையமா வச்சுதான் கொரியர்கள் டேக்வாண்டோ பயிற்சியையும் சீனர்கள் குங்ஃபு பயிற்சியையும் மேற்கொள்றாங்கன்னு சொன்னாரு.
ரெண்டு மூணு.
மருத்துவத்திற்காக உருவாகி தற்காப்பு கலையா மாறி இருக்கிற இந்த வர்மக்கலையில ஹே ஹா என்ற சத்தமெல்லாம் பிரணாசக்தியான ஆக்சிஜனை அதிகப்படுத்ததான்னு சொன்ன ஆசான் ராஜேந்திரன் இதே மாதிரி சீனா கொரியாவுல வேற மாதிரி சத்தத்தை எழுப்புறதாவும் தெரிவிச்சாரு.
அதாவது டைக்வாண்டான்றான், சீனாக்காரன் குங்ஃபூன்றான். இந்த இது பிளாக் அண்ட் பஞ்ச் அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லிருக்கான். இது இதே நான் வந்து இப்படி எடுத்தேன்னா இது தடுப்பாகி போகுது, இது குத்தாகி போகுது, ரைட்டா? அப்போ குத்து வரிசை ஏய் என்ற சவுண்டு வந்து கராத்தில் சியாய் கியாயினா இந்த சவுண்டு ஏய் என்பது இந்த பிராண சக்தியை ஆக்சிஜன் அவுட் பண்ணுறது கொண்டாட முறைப்படுத்தக்கூடாத அந்த கலா.
இப்படி மறுவடிவம் பெற்ற நம்ம நாட்டு கலைய கராத்தே, குங்ஃபு, டேக்வாண்டோன்னு இங்க கொண்டு வந்து கொடுக்கறது தேவையற்றதுன்னு சொன்ன ஆசான் ராஜேந்திரன் நம்ம வர்மக்கலைய கொண்டே ஒரே ஆள் பத்து பேரை சமாளிக்க முடியும்னு தெரிவிச்சது நமக்குள்ள மேலும் வர்மக்கலை பயிற்சியை தெரிஞ்சிக்க வேண்டிய ஆர்வத்தை அதிகப்படுத்துச்சு. பாண்டிய நாட்டு எல்லையான மேற்கு தொடர்ச்சி மலையில அகத்தியரால தோற்றுவிக்கப்பட்ட வர்மக்கலை பாபநாசம், குற்றாலம், மதுரை மற்றும் சோழ நாடான தஞ்சை வரை பரவி இருக்கிறது மூலமா இது தமிழ் மண்ணுக்கான கலைதாங்கிறதுக்கான ஆதாரபூர்வமான தகவல்னு தெரிய வந்துச்சு. பதினெட்டு சித்தர்கள்ல அகத்தியர்ல தொடங்கி தேரையர் வழியாக போகரிடம் வந்து சேர்ந்த இந்த வர்மக்கலை பாண்டிய நாட்டுல தொடங்கினாலும் சோழ மன்னர்களால வாழ வைக்கப்பட்டிருக்கிறதாவும் இது மூலமா சிங்கப்பூர், மலேசியா மற்றும் தாய்லாந்து போன்ற தேசிய நாடுகளுக்கும் பரவியதா ஆசான் ராஜேந்திரன் நம்ம கிட்ட தெரிவிச்சாரு.
வர்மக்கலை பிரிவுகள் வந்து சோழர்கள் செஞ்சுருக்கான். இந்த வடக்கன் முறையை, ஆயுத முறையை சோழர்களை செஞ்சு தான் க கடாரம்னா இன்றைக்கி சிங்கப்பூர், மலேசியாலாம் இந்த கலையை பரப்புகிறாங்க. இந்த கலை பரவிடுச்சு. அங்கே படை வீரர்கள் அந்தந்த நாட்டில் தங்கிடுறான். நான் அந்த நாட்டில் இருந்துக்கிறேன் போடா, பொருள் சம்பாதிக்க ஆசைப்பட்டு தங்கி அந்த நாட்டுக்காரன் சொல்லித்தர ஆரம்பிச்சான். இதான் தாய்லாந்தில் மூதாய் பாக்ஸிங் மாறுது இருக்கு. ஆ ஆ இருக்குல்ல, நல்லா கண்ணை சொல்லிட்டேன், கண்ணை மூடக்கூடாதான். அதே மாதிரி இந்த சைடு ம் இங்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஆ ம் இருக்கிறதுக்கு இது ஜாஸ்தியாக இருக்குது. ரைட் சைடு ஜாஸ்தியாக இருக்குது. ஆ ஜாஸ்தியாக இருக்குது. இது கம்மியாக இருக்குது, இது ஜாஸ்தியாக இருக்குது. ஆ
வர்ம மருத்துவத்தின் மூலமா இறக்குற தருவாயில உள்ள ஒருத்தரை கூட எழுந்து உட்கார வைக்க முடியும்னு சொன்ன ஆசான் ராஜேந்திரன் வர்ம கலையில தற்காப்பு தான் முதன்மைனோ அதுக்கப்புறமா தான் வர்ம சிகிச்சைனோ எங்க கிட்ட விவரிச்சாரு. தெற்காசியா முழுவதும் பரவி இருக்கிற இந்த வர்மக்கலைய தமிழகத்துல உள்ள அனைத்து துறைகளை சார்ந்த அதிகாரிகள் பலருக்கு தான் கற்றுக் கொடுக்கிறதா கூறிய ஆசான் ராஜேந்திரன் இந்த கலை இராணுவ பயிற்சியில இடம்பெற வேண்டிய அவசியத்தையும் எங்க கிட்ட குறிப்பிட்டாரு.
நான் வந்து என் மாணவர்களை லட்சக்கணக்கான மாணவர் உருவாக்கியிருக்கேன். எல்லா லெவலையும் இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, எல்லா துறையிலும் இருக்காங்க, விவசாயம் இருக்காங்க, எல்லா லெவலும் இராணுவத்தில் இருக்காங்க.
உலகத்துல அனைத்து விளையாட்டு கலையையும் விட சிறந்த கலையான வர்ம கலைய தமிழகத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் கத்துக்கணும்னு வலியுறுத்திய ஆசான் ராஜேந்திரன் இது மூலமா நமது மக்களிடம் உள்ள தீய சிந்தனைகள் அகன்று ஒழுக்கம் மேம்படும்னு சொன்னதை எங்களால மறுக்க முடியாதுங்கிறதே நிதர்சனமான உண்மை.
ஒழுக்கம் கிடைக்கும், கண்டதுக்கு போக மாட்டான். இவன் பூரா அன்னைக்கு எப்படி இருக்கான், பூரா தண்ணி அடிக்காதான் பாவம் செஞ்சவன். இன்னும் நம்மளுக்கு செய்களை பார்த்தா எங்கே பார்த்தாலும் கிரிமினல் வேலை பார்க்குறான். இப்படி கலைகள் வரும்போது அந்த என்டர்டைன்மெண்ட்டும் அவனுக்கு மாறிடும், தீய பழக்கங்கள் மாறிடும்.
நாட்டு குத்து சண்டை, காலடி வரிசை என்ற பெயர் நுணுக்கங்கள்ல உள்ள நமது வர்ம கலையில போதி தர்மர் விளையாடிய விளையாட்டு எடுத்துக்காட்டுன்னும் ஆசான் ராஜேந்திரன் நம்ம கிட்ட விவரிச்சாரு.
போதி தர்மம் நீங்கள் சொல்கிறீங்களே, அவன் வந்து எடுத்துக்கட்டு விளையாட்டுன்னு சொல்லுவான். எது இந்த எதுக்கு பார்த்தீங்களா, இது ஒன்று மட்டும் தான் தெரியும், வேறு விளையாட்டு முறைகள் தெரியாது. வர்மக்களை குத்து எத்து தட்டு வெட்டு வச்சு இப்படி வரக்கூடிய முறைகள். அப்போ இதுங்க வந்து எடுத்துக்கட்டு விளையாட்டுன்னு இதுக்கு சொல்லுவோம். எது நம்ம தமிழ் மர முறையில் எடுத்துக்கட்டுனா அவனாக சிந்தனை பண்ணி உருவா உருவாக்குறது. இந்த முறையில் தான் அவன் வந்து சொல்லி கொடுத்துருக்கான். ஆனால் அவனை என்ன ஒரு வகையில் பாராட்டணும், நம்ம நாட்டு கலையை கொண்டு போயிருக்காங்க, அவ்வளோதான். அவன் வந்து மதிச்சிருக்கான், சீனா மக்கள் மதித்து அவனுக்கு சிலையை வச்சுருக்கான்.
லட்சக்கணக்கான மர்மங்கள் அடங்கிய இந்த வர்மக்கலையில நூத்தி எட்டு புள்ளிகள் இருக்குதுன்னும் நாம வர்மக்கலையில பயன்படுத்தின வர்ம அழுத்தத்தை சீனர்கள் அக்குப்ரெஷர் சிகிச்சையா மாத்திட்டாங்கன்னு ஆசான் ராஜேந்திரன் சொன்னது எங்களுக்கு ஆச்சரியமான தகவலா இருந்துச்சு.
இதை வந்து வர்ம அழுத்தம்னு சொல்லுவோம்.
இதைத்தான் அக்கு பிரச்சனை சீனாக்காரன் கொண்டு போயிட்டான், அக்கு ப்ரெஷர்ன்ட்டான். நுட்பங்கள் ஓவராக இருக்குது, வர்மக்கலை பிரிவுகள் ரொம்ப இருக்குது. ஆனால் பாயிண்டுகள் வந்து நூற்றி எட்டு வர்மங்கள் அப்படின்ற சொல்கிறதுக்கான லட்சக்கணக்கான வர்மங்கள் மனித உடம்புல இருக்குது. இதுக்கு எனக்கே காலங்கள் பத்தாது, ஆயுள் பத்தாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது வர்மக்கலையில். ஒரு ஒருத்தர் ஒருத்தன் அப்படியே தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கலாம், கீழே விழுந்துகிட்டே இருப்பான்.
இந்த வர்மக்கலை மூலமா புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு மற்றும் ஒவ்வாமை உள்பட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும்னு ஆசான் ராஜேந்திரன் சொன்னார்.
இப்போ கேன்சரையும் காப்பாற்றலாம், கிட்னி காப்பாற்றலாம். நம்பிக்கை என்பது வேணும். எப்படி முதுகுத்தில் நான் சொல்லிக்கணும், ஐம்பது வருஷம் உட்காந்துருக்கணும். சைனஸ் இன்றைக்கி நூற்றுக்கு நூறு ஃபெயிலியரில் சைனஸ் ஒன்று, சைனஸ் சக்ஸஸே கிடையாது. இங்கே ஜவ்வுன்னுவாங்க, டச் பண்ணி தைலம் கொடுத்தாவே தும்முவாங்க. ஏதனால வர்றதில் மக்கள் ஜா சைனஸ்னா அவனை இம்சப்படுத்த வியாதியாக கிடையாது. தலைவலி வரும், அனீசியாக இருக்கும், தும்மல் வரும், மூக்கில் தண்ணி ஒழுகும். இதனால் அவன் வந்து அதை கேர்லெஸ்ஸாக விட்டுரு, அதை அந்த வைத்தியம் இந்த வைத்தியம். அதுக்கு சைனஸை ரொம்ப சீக்கிரமாக சரி பண்ணலாம்.
உலகத்திலேயே தமிழனுக்குன்னு தனி பெருமையை தரக்கூடிய இந்த வர்மக்கலைய மக்களிடம் அதிகம் கொண்டு சேர்க்க திரைப்படத்துறை முன்வர வேண்டும்னு கோரிக்கை வைத்த ஆசான் ராஜேந்திரன் இந்தியன் திரைப்படத்துல நடிகர் கமலஹாசனுக்கு வர்மக்கலை நுணுக்கம் கற்றுக் கொடுத்தவருங்கிறது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாகும்.
இந்தியன் படத்தில் இந்த முத்திரை இன்னும் எல்லா முத்திரையும் நான் தான் கமலுக்கு அந்த பயிற்சி கொடுக்குறேன். அப்போ இது கொடுக்கும்போது சுஜாதா வந்து சயின்ஸான விலங்குறதுனால இது சயின்ஸ் தான், இதில் வந்து அடிப்பட்ட மனிதனை கோமா நிலைக்கு போகிறதுக்கு முன்னாடி காப்பாற்றலாம் அப்படின்றது மாத்திரைன்னு சொல்லுவான். அப்போ கண் வெள்ளாடத்தை வந்து அவருக்கு தெரியல, கடைசி நீங்கள் சொல்லுங்கன்ட்டார். முதல் சொன்னேன், இப்படி நான் சிக்னல் காட்டல, தெரியலங்க எப்படிங்க கண்ணில் வெள்ளாட்டம் பார்க்குறது, இந்த பாருங்கள், இப்படி திறந்தால் தெரியும், இப்படி கருவெளியில் தெரிய ஆரம்பிக்கும். கருவெளி வந்து சுத்தமாக பாப்பா போயிடுச்சுன்னா செத்துட்டான் ஆள், டட்டு. இதுக்கு வந்து இந்த இப்போ பார்க்குறோம், நாடி பார்க்குறது, இந்த இங்கே பார்க்குறதெல்லாம் வேஸ்ட்டு. இதுதான் வர்மக்கலை முக்கியமான தியரி. ஓகே சார், சரியாக இருக்கணும்.
கேரளாவுல களரி பயிற்சிகள் அதிகமா நடக்கிறதாலும் வர்மக்கலை முக்கியத்துவம் கொடுக்கறதாலும் வர்மக்கலையோட பிறப்பிடம் கேரள மாநிலங்கிற தவறான கண்ணோட்டம் இருப்பதாகவும் சொன்ன ஆசான் ராஜேந்திரன், கை கால்களை தூக்கி நடக்கிற திறன் இருக்கிற வரைக்கும் வயது வித்தியாசம் இல்லாம யார் வேணும்னாலும் இந்த கலையை கத்துக்கலான்னு சொன்னாரு.
அதே மாதிரி இந்த கலையில் கற்றுக்கிறதுக்கு நம்ம உடலில் வந்து எந்த வயசு அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும். ஏன் நீங்கள் நினைக்கலாம், இப்போ கராத்தே, குங்ஃபு, பாக்ஸிங், சிலம் இதெல்லாம் விளையாடணும்னா என்ன வயசு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஏன் வயசு ஒரு பொருட்டு கிடையாது. நீ கை காலை தூக்கி நடக்கிற வரைக்கும் போகலாம், இல்லை நடக்கக்கூட மூலம் உட்காந்து இருந்தாலும் இருக்கலாம்.
இவரும் இந்த கலையை தமிழ் மக்கள்கிட்ட அதிகமா கொண்டு போய் சேர்க்கறதுக்காக மஞ்சா வர்மக்கலை பயிற்சி, மஞ்சா வர்ம சிகிச்சைங்கிற பெயர்ல தங்களுடைய மாணவர்கள் மூலமா மையங்களை நடத்திக்கிட்டு வராரு.
இதை தவிர வர்மக்கலையின் மகிமையை உணர்த்துற விதமா ஸ்ரீ தென் கைலாய பெருமாள் திருக்கோயில் ஒன்ன உருவாக்கியிருக்காரு. இந்த கோயில் வர்மக்கலையின் சிறப்பை வெளிப்படுத்துற விதமா சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. கோயிலின் கோபுரங்களிலும் வர்ம பயிற்சியை விளக்கும் விதத்துல சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருந்தது. இந்த கோயிலில் உள்ள அகத்தியருக்கு தினமும் செய்யப்படுற பூஜைகள் ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. இருவர் முட்டி போட்டு சங்கடிக்க, இன்னொருவர் தனது இரண்டு கையாலும் மணியடிக்க ஆசான் ராஜேந்திரன் ஐயா அவர்கள் அங்க பூஜை செஞ்சு வழிபடுறது வழக்கமாயிருக்கு.
இப்போ நான் வந்து இங்கே நின்றுக்கிறேன். ஆ சரி.
மெய்தீண்டா கலைப்படி ஒருத்தரை கீழே விழ வைக்கிற கலை எப்படின்னு கேட்கும்போது அதை எங்களுக்காக ஆசான் ராஜேந்திரன் செஞ்சு காட்டினது ரொம்பவே வியப்பை ஏற்படுத்தும்படியா இருந்துச்சு. மெய்தீண்டா கலைன்றது உலகத்துல வேற எங்கேயும் கிடையாதுன்னும் இது ஆணவத்துல தான் சொல்லலன்னு சொன்ன ஆசான் ராஜேந்திரன் போலிகள் இதில் பலர் இருப்பதாவும் அவங்க கிட்ட ஏமாற வேணான்னும் மக்கள் கிட்ட கேட்டுக்கிட்டாரு.
மெய்தீண்டா கலை என்பது இந்த உலகத்தில் இங்கே மட்டும்தான் இருக்குது. இதில் சொல்கிறதுல தப்பு கிடையாது. நான் அகங்காரம் சொல்கிறேன், என்னைய தவிர யாரும் இயக்க முடியாது. இந்த போலிகள் ரொம்ப உருவாக்கிக்கிறாங்க, அதை பார்த்து யாரும் ஏமாறாதீங்க.
மெய்தீண்டா கலை என்பதை எங்கிருந்து வேணாலும் கணிக்கலாம், எங்கிருந்து வேணாலும் இயக்கலாம்னு சொன்ன ஆசான் ராஜேந்திரன் தனது தந்தை மூலமா இந்த வர்மக்கலையை கத்துக்க ஆரம்பிச்சதா விவரிச்சு சொன்னாரு.
அப்போ இதுக்கு பேர் குத்து வரிசை, இது நீ கற்றுக்கிறணும் அப்படின்றது எனக்கு ஆர்வம் வந்துச்சு எனக்கு. சரி, இப்படி ஒரு அதிசயமான இன்னைக்கு கராத்தே மூலம் படம் பார்க்குறேன், காலில் அடிக்கிறது தெரியுது உங்களுக்கு, அந்த காலத்தில் தெரியாது. இது எப்படி ஒரு வித்தியாசம், இது குத்து வரிசை பழகிக்க, பிடி வரிசை ஒருத்தன் பிடிச்சா அப்படி தப்பிக்கிறது. அப்போ எங்கள் ஃபாதர் வந்து பிடி வரிசை ரெஸ்லிங், ஏன்னா அங்கே வந்து அவனுக்கு தெரியாதுல்ல, மிலிட்ரியில் ரெஸ்லிங் தான் விடுவாங்க ரைட்டா. அப்போ அதெல்லாம் பண்ணாங்கன்னா தூக்கி அடி பண்ண அப்படின்ட்டு சொல்லும்போது இது எனக்கு சொல்லித்தராரு. அப்போ என்னுடைய பன்னெண்டாவது வயசில் செஞ்சுக்கிருக்கேன். செய்யும்போது அதில் ஆர்வம் ஏற்படுது. அப்போ எத்துறது குத்துறது, இந்த பிடி வரிசை குத்து எத்து நம்ம வரும்போது முறையாக கற்றுக்கிட்டு இதை நான் வந்து தீவிரமாக அதில் ஈடுபடுறேன். ஈடுபட எனக்கு அப்புறம் நான் ஏன்னா தம்பியை நான் செஞ்சுக்கிறேன். அப்புறம் இப்படி போனால் இந்த கலையை கொண்டு போக முடியாது, ஒரு தப்பு இருக்குது அப்படின்றத பல பேர் நான் செய்யும்போது நானாக செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பார்ப்பாங்க. ஒரு இளைஞரை குளிச்சு குளிச்சு போகிறவங்க, என்னங்க நீங்களாம் செஞ்சுக்க, எங்கெல்லாம் சொல்லித்தரக்கூடாது, வா உணவு சொல்லித்தரேன். நாலு பேர் ஆச்சு, அஞ்சு பேர், அஞ்சு பேர் நூறு ஆச்சு, நூறு ஆயிரம் ஆச்சு, லட்சம் ஆச்சு.
ஆசான் ராஜேந்திரன் அவர்களிடம் பயிற்சி பெறும் ஒரு மாணவன் மெய்தீண்டா கலை மூலமா கீழே விழுந்த அனுபவத்தை விவரிச்ச விதம் மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு.
இது ஒரு கிலோமீட்டர் இடைவெளி இருக்கும். ஒரு கிலோமீட்டர் அவர் மரவில் தான் இருக்கார். நாங்கள் வந்து அவரை பார்க்க முடியல, அவர் வந்து எங்களை பார்க்க முடியல. அப்படி மரவில் இருந்தேவும் அவர் அந்த மெய்த்திண்டா கலையை செலுத்தும் போது நாங்கள் வந்து ஸ்டெடியாக நின்றுருந்தாலும் தன்னறியாமலே அங்கிட்டும் இங்கிட்டுமா அப்படியே தள்ளுற மாதிரி தள்ளி திடீர்னு ஆளை சாய்ச்சிருது. என்ன நடக்குதுன்னே தெரில.
மஞ்சா வர்மக்கலை மாணவர்கள் வர்மக்கலையின் ஆரம்ப கட்ட பயிற்சிகளை தங்களுக்காக செஞ்சு காட்டினது பார்க்கறதுக்கு மிகவும் ஆச்சரியத்தை தரும்படியா இருந்துச்சு. இதே மாதிரி வர்மக்கலையில உள்ள சண்டை முறைகளை விளக்கும் விதமான பயிற்சிகளையும் ஆசான் ராஜேந்திரன் அவர்களின் மஞ்சா வர்மக்கலை மாணவர்கள் செஞ்சு காட்டினாங்க. எல்லா கலைகளுமே ஒரு சிறப்பு அம்சத்தை மட்டும் கொண்டிருக்கும். இந்த வர்மக்கலை மட்டும் ரெண்டு விதமான அம்சத்தை தாங்கி இருக்கிறதா ஆசான் ராஜேந்திரன் சொன்னாரு. இந்த உடல்ல முக்கியமா அமைஞ்சிருக்கிற மர்ம பகுதிகளை தற்காப்புக்காக தாக்குறதால எதிரிக்கு மயங்கும் நிலையோ இறக்கும் சூழலோ ஏற்படும்னு சொன்ன ஆசான் ராஜேந்திரன் இதே வர்மக்கலைய மர்ம பகுதிகளுக்கு அழுத்தம் கொடுப்பதன் மூலமா வியாதிகளை குணப்படுத்த முடியும்னு சொன்னாரு. வர்மக்கலையை தோற்றுவித்தவர் முதன்மையானவர் அகத்தியர்னு சொன்ன ஆசான் ராஜேந்திரன் தெக்கன் கலை என்பது கை கால்களில் வர்மங்களை ஏற்படுத்துவதும் காப்பாத்துவதும்னோ, வடக்கன் கலை என்பது ஆயுதங்களை மட்டும் வச்சு போர் புரியும் முறைன்னோ, அது கேரளாவுல பின்பற்றப்படும் களரின்னோ விவரிச்சாரு. அடி பிடி வெட்டு குத்துவை மையமாக கொண்ட வர்மக்கலையில் குறுந்தடி என்கிற சிலம்பமும் இடம்பெற்றிருக்கு.
எனவே வர்மக்கலையின் அங்கமான சிலம்பத்திற்கு அகத்தியரே குருன்னு சொன்ன ஆசான் ராஜேந்திரன் தமிழகத்துல தென்பகுதியில அகத்தியரால தோற்றுவிக்கப்பட்ட வர்மக்கலை ஏன் வளராம போனதுக்கான காரணத்தையும் மிக அழகா விளக்குனாரு ஆசான் ராஜேந்திரன்.
கலைகளை பற்றி தெரியலை, புரிதல், இதில் காசு சம்பாதிக்க முடியாத அவன் குறிக்கோள் போகிறான். காசு காசு எல்லாம் பதவி ஆசைகள். பெரிய பதவியில் உட்காரணும், கலெக்டராக உட்காரணும். கலெக்டராக உட்காந்து என்னடா செய்யப்போ, உடம்பே தெரியல, உன் கலையே தெரியல, நீ கலெக்டராக என்ன செய்ய போகிற, நீ ஐபிஎஸ் என்ன செய்ய போகிற, உன்னை காப்பாற்றிக் கூட தெரியுமா? தனியாக போனால் யாராக இருந்தாலும் மனுஷன் தானே. நீ தனியாக போகும்போது ஆயுதமாக போனால் உன்னை தற்காப்புல அவனுக்கு காமிக்கும், துப்பாக்கி வந்து காமிக்காது.
கை கால்களை வலுப்பெற செய்யவும் உலகத்துல யாருக்கும் கிடைக்காத பொக்கிஷமா விளங்கும் இந்த வர்மக்கலைய தமிழர்கள் அனைவரும் கத்துக்கணும்னு ஆசான் ராஜேந்திரன் நம்ம கிட்ட வலியுறுத்தினது கலையின் மீது அவர் வச்சிருக்கிற நேசத்தை வெளிப்படுத்துற விதமா இருந்தது. மறுபடியும் இதே மாதிரி ஒரு மர்மமான நிகழ்ச்சியில சந்திப்போம்.